Hello friends, welcome to Bismi Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோ தான். இந்த வேலைகளை இவ்வளோ ஈஸியாக செஞ்சு முடிச்சிட முடியுமான்னு நீங்கள் நினைக்கிற அளவுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான கிச்சன் டிப்ஸ் மற்றும் வீட்டு குறிப்புகள் தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை நீங்கள் புதுசாக பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம ஃபர்ஸ்ட் டிப் என்னங்கிறத பார்க்கலாம். பொதுவாகவே எல்லார் வீட்லேயுமே பாவக்காய் பொரியல், பாவக்காய் சிப்ஸ், பாவக்காய் குழம்புன்னு சொல்லிட்டு பாவக்காயில் நிறைய ரெசிபிஸ் பண்ணுவோம். இந்த மாதிரி பாவக்காயில் செய்கிற வெரைட்டிஸ் எல்லாத்தையும் வீட்டில் இருக்க பெரியவங்க வந்து சாப்பிடுவோம். ஆனால் குட்டீஸ் வந்து சுத்தமாக சாப்பிடவே மாட்டாங்க. ஏன்னா பாவக்காய் வந்து கசக்குன்றதுனால. ஸோ இந்த மாதிரி இருக்கிற வீடுகளில் பெரியவங்கலேருந்து குட்டீஸ் வரைக்கும் அத்தனை பேரும் விரும்பி சாப்பிட்ற அளவுக்கு இந்த பாவக்காயில் இருக்க கசப்பை மட்டும் எப்படி தனியாக எடுக்கிறதுன்ற டிப்பை தான் பார்க்க போகிறோம். பாவக்காயை நல்லா கழுவிட்டு அதில் இருக்க விதை எல்லாத்தையும் எடுத்துருங்க. எடுத்துட்டு உங்களுக்கு வேண்டிய சைஸில் கட் பண்ணிக்கோங்க. நான் வந்து இந்த மாதிரி கட் பண்ணியிருக்கேன். பாவக்காய் சிப்ஸ் போடுறதுக்கும் நீங்கள் வந்து இதே மெத்தடை ஃபாலோ பண்ணிக்கலாம். சிப்ஸ் போடுறதுக்கு பாவக்காயை ரவுண்ட் ரவுண்டாக கட் பண்ணிக்கோங்க. ஸோ பார்க்குறதுக்கு அழகாக இருக்கும். இந்த மாதிரி ஒரு பவுலில் போட்டுட்டு இது கூட நம்ம வந்து கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். நம்ம சேர்த்த உப்பு வந்து எல்லா பாவக்காயிலையும் படுற மாதிரி நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ இந்த பாவக்காயை ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்படியே விட்டுருங்க. ஒரு 10 நிமிஷத்துக்கு அப்புறமா பார்த்தீங்கன்னா நம்ம உப்பு சேர்த்துருக்கிறதுனால பாவக்காய் வந்து நல்லா தண்ணி விட்டுருக்கோம். இப்போ இந்த தண்ணி எல்லாத்தையும் நல்லா பிழிஞ்சிட்டு பாவக்காயை மட்டும் நம்ம வெளியில் எடுத்துக்கலாம். நான் பிழியும் போதே உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு தண்ணி விட்டுருக்குன்னு. இந்த தண்ணிலேயே பாவக்காயில் இருக்க கசப்பு எல்லாமே இறங்கிரும். பாவக்காயில் இருக்க கசப்பு உங்களுக்கு முழுமையாக போகலைனாலும் கண்டிப்பாக ஒரு 60% அளவுக்கு அது கம்மியாக இருக்கும். ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம எல்லார் வீட்லேயுமே அடிக்கடி வந்து ரசம் செய்வோம். ஒரு சிலர் வீட்டில் பார்த்தீங்கன்னா குழம்போட டெய்லியுமே வந்து ரசமும் சேர்த்து செய்வாங்க. இப்படி நம்ம வந்து அடிக்கடி செய்கிற ரசம் ஒரு சிலருக்கு பார்த்தீங்கன்னா நல்ல வாசனையாகவும் டேஸ்ட்டாகவும் இருக்காது. ஸோ அப்படி இருக்கிறவங்க இப்போ நான் சொல்கிற ஒரு டிப்பை ட்ரை பண்ணி பாருங்கள். ரசம் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாகவும் அவ்வளோ வாசனையாகவும் இருக்கும். இங்கே நான் வந்து எண்ணெய் சூடானதுக்கப்புறமா கடுகு சேர்த்து பொரிய விட்டுருக்கேன். எப்போவுமே கடுகு பொரிஞ்சதுக்கப்புறமா நிறைய பேர் வந்து பெருங்காயத்தூள் சேர்ப்பாங்க. எண்ணெய் வந்து இவ்வளோ சூடாக இருக்கும்போது பெருங்காயத்தூள் சேர்க்கவே கூடாது. ஒன்று எண்ணெய் வந்து மிதமான சூடில் இருக்கும்போது சேர்க்கணும். அப்படி இல்லைன்னா இப்போ நான் சொல்கிற மாதிரி நீங்கள் வந்து சேர்த்துக்கலாம். இந்த பெருங்காயத்தூள் தான் நம்ம ரசத்தோட டேஸ்ட்டையும் வாசனையும் நல்லா என்ஹான்ஸ் பண்ணி கொடுக்கும். ஒரு சின்ன கிண்ணத்தில் நான் வந்து தேவையான அளவுக்கு பெருங்காயத்தூள் எடுத்துக்கிறேன். இது கூடவே நம்ம கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை நல்லா கரைச்சிக்கலாம். நீங்கள் மிதமான சூடில் இருக்கக்கூடிய தண்ணி எடுத்தீங்கன்னா இது உங்களுக்கு சீக்கிரமாகவே கரைஞ்சி வந்துடும். கட்டி எதுவுமே இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க.
ரசத்துக்கு வேண்டிய எல்லா பொருட்களையும் சேர்த்ததுக்கப்புறமா இந்த மாதிரி எல்லாமே ஒன்று சேர்ந்து நல்லா நொர கட்டி வரும் பார்த்தீங்களா? அந்த டைமில் நம்ம கரைச்சி வச்சுருக்க பெருங்காயத்தை இதில் சேர்த்துடலாம். நல்லா கலந்து விட்டுட்டு இது எல்லாமே கொதிக்க ஆரம்பிக்கும் போது நம்ம வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ நான் சொன்ன மாதிரி நீங்கள் பெருங்காயத்தை கடைசியில் சேர்த்து ரசம் வச்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் இருக்கிற எல்லாருமே உங்களை பாராட்டுவாங்க, அவ்வளோ சூப்பராக வரும். இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். இப்போ இருக்க இந்த மழை நேரத்தில் குளிர்காலத்துலலாம் பார்த்தீங்கன்னா காஞ்ச மிளகால மேலே ஒரு மாதிரி வெள்ளை வெள்ளையாக ஃபங்கஸ் ஃபார்ம் ஆன மாதிரி இருக்கும். நம்ம வந்து புதுசாக பாக்கெட்லேருந்து பிரிக்கும் போதே பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வெள்ளை வெள்ளையாக தான் இருக்குது. இந்த காஞ்ச மிளகாயை நம்ம அப்படியே பாட்டிலில் போட்டு ஸ்டோர் பண்ணிட்டோன்னா இது வந்து சீக்கிரமாகவே கெட்டு போயிடும். இதுலேருந்து குட்டி குட்டி வண்டு பூச்சி எல்லாம் நமக்கு வந்து வர ஆரம்பிச்சிடும். ஸோ இந்த மாதிரி இருக்கிற மிளகாயை ரொம்ப நாளைக்கு ஸ்டோர் பண்ணி வைக்கணும்னா என்ன பண்ணணுங்கிறத பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு காஞ்ச துணி, அப்படி இல்லைன்னா ஒரு டிஷ்யூ எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு இதுக்கு மேலே வெள்ளை வெள்ளையாக இருக்கிறதெல்லாம் ஃபுல்லாக தொடச்சிடலாம். எல்லா மிளகாயுமே இந்த மாதிரி ஃபுல்லாக தொடச்சிட்டேன். இப்போ அடுத்து இந்த மாதிரி ஒரு பேன் சூடு பண்ணியிருக்கேன். இதில் நம்ம தொடச்சி வச்சுருக்க மிளகாய் எல்லாத்தையும் கொட்டிட்டு லைட்டாக வறுத்துக்கலாம். காஞ்ச மிளகாயெல்லாம் வறுக்கும் போது ஸ்டவ்வை வந்து நல்லா குறைச்சி லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இந்த மாதிரி காஞ்ச மிளகாயெல்லாம் வறுக்கும் போது பார்த்திங்கன்னா நமக்கு அதிகமாக நெடி ஏறும். ஸோ இது வந்து நமக்கு கண் மூக்குலெல்லாம் பயங்கர எரிச்சலாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஆகாமல் இருக்கிறதுக்கு இதில் வந்து நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி நம்ம உப்பு சேர்த்து வறுக்கும் போது இதிலிருந்து அதிகமாக நெடி வராது. எவ்வளோ நேரம் வேணாலும் நம்ம நின்று வறுக்கலாம். இந்த மாதிரி வறுத்ததுக்கப்புறமா ஒரு பிளேட்டில் கொட்டி நல்லா ஆற விட்டுருங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஒரு டப்பாவில் போட்டு ஸ்டோர் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நம்ம காஞ்ச மிளகாயை ஸ்டோர் பண்ணும்போது எவ்வளோ நாள் ஆனாலும் சரி இதில் ஃபங்கஸோ வண்டோ பூச்சியோ சுத்தமாக வரவே வராது. ட்ரை பண்ணி பாருங்கள்.
நம்ம இட்லியெல்லாம் வேக வைக்கும்போது மேல் தட்டில் இருக்கிற இட்லி பார்த்திங்கன்னா நல்லா சூப்பராக வரும். அதுவே கடைசி தட்டு இட்லி பார்த்திங்கன்னா ரொம்ப தண்ணியெல்லாம் விட்டு ஒரு மாதிரி சொத சொதன்னு இருக்கும். மேல் தட்டில் இருக்கிற தண்ணியெல்லாம் கீழே வடிகிறதுனால அந்த மாதிரி இருக்குது. இதை வந்து வீட்டில் இருக்கிற யாருமே சாப்பிட மாட்டாங்க, செய்கிற நம்ம தான் சாப்பிட்டாகணும். ஸோ இந்த கடைசி தட்டில் இருக்கிற இட்லியும் மேல் தட்டில் இருக்கிற இட்லி மாதிரியே கொஞ்சம் கூட தண்ணி படாமல் சூப்பராக வரணும்னா இப்போ நான் சொல்கிற மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். அதுக்கு முன்னாடி இந்த தண்ணி கொதிக்கும் போதே நான் வந்து இது கூட கொஞ்சமாக கருவேப்பிலையும் சேர்த்துக்கிறேன். இது சேர்க்கணும்னு கட்டாயம் கிடையாது, உங்களுக்கு விருப்பம் இருந்ததுன்னா சேர்க்கலாம். நான் ஏன் சேர்க்குறேன்னா இட்லி வேகும் போதே இந்த தண்ணி கொதிக்கும் இல்லையா, அப்போ கருவேப்பிலையும் சேர்ந்து கொதிச்சு நல்ல ஒரு சூப்பரான வாசனையாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால் சேர்த்துருக்கேன். அடுத்து இந்த கடைசி தட்டை உள்ளே வச்சுட்டு இதை வந்து நம்ம ஒரு தட்டு போட்டு தான் மூட போகிறோம். இதை தட்டு போட்டு மூடி வைக்கும்போது தண்ணி வந்து இட்லி மேலே படாமல் தட்டு மேலே தான் இருக்கும். அடுத்து நம்ம எடுக்கும்போது தட்டை வந்து மெதுவாக கவனமாக எடுக்கணும், ஏன்னா தண்ணி வந்து இட்லி மேலே படக்கூடாது. இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கலாம். ஆனால் நான் வந்து இன்றைக்கி தட்டு யூஸ் பண்ணாமல் ஆடி எக்கோபேக்கோட குக்கிங் அண்ட் பேக்கிங் பேப்பர் தான் யூஸ் பண்ண போகிறேன். ஏன்னா நம்ம தட்டு போட்டு மூடும்போது இந்த தட்டையும் இட்லி பிளேட்டையும் ஒன்றா சேர்த்து எடுக்க முடியாது. நம்ம தட்டை எடுக்கும்போது இட்லியில் தண்ணி படுறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. ஆனால் இது போட்டு நம்ம கவர் பண்ணி வைக்கும்போது ரெண்டுத்தையும் சேர்த்து ஒன்றாவே தூக்கிடலாம். தண்ணி வந்து படுறதுக்கு சான்ஸே இல்லை. இது வந்து இட்லியில் ஒட்டிக்குமோன்னு நீங்கள் கொஞ்சம் கூட யோசிக்கவே வேண்டாம். ஏன்னா இது வந்து நான்ஸ்டிக், ரொம்ப ஈஸியாகவே எடுக்க வரும். அது மட்டும் இல்லாமல் இது வந்து ரீயூசபிள். இந்த ப்ராடக்ட் உங்களுக்கு வேணும்னா டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு தட்டை யூஸ் பண்ணுறது தான் ஈஸியாக இருக்குன்னா நீங்கள் அதையே ஃபாலோ பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். இன்றைக்கி வந்து நம்ம நான்வெஜ் எல்லாம் சமைக்க போகிறோம் அப்படின்னா, சப்போஸ் இதை வந்து நம்ம ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தோன்னா நம்ம சமைக்கிறதுக்கு ஒரு 2-3 மணி நேரத்துக்கு முன்னாடியே இதை எடுத்து வெளியில் வச்சாதான் இதில் இருக்கிற ஐஸ் எல்லாம் விட்டு நல்லா டீஃப்ரோஸ்ட் ஆகி வரும். ஒருவேளை நம்ம வந்து ஃப்ரீசர்லேருந்து எடுத்து வைக்கிறதுக்கு மறந்துட்டோம், நம்மக்கிட்ட கொஞ்சம் டைம் தான் இருக்குது, அதுக்குள்ளே இது சமைச்சாகணுங்கிற நேரத்தில் இதை வந்து ரொம்ப ரொம்ப ஈஸியாக எப்படி டீஃப்ரோஸ்ட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் உப்பு இருக்கும்ல, அது எடுத்துக்கோங்க. தூள் உப்பாக இருந்தாலும் பரவாயில்ல, கல் உப்பாக இருந்தாலும் பரவாயில்ல. இந்த உப்பை கொஞ்சமாக இது மேலே அப்படியே தூவி விட்டுக்கலாம். நான் இன்னைக்கு வந்து கல் உப்பு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். உப்பு தூவி விடும்போது இந்த ஐஸ் கட்டியெல்லாம் உருகி சீக்கிரமே நமக்கு வந்து டீஃப்ரோஸ்ட் ஆயிரும். ஃப்ரீசர்லலாம் நல்லா ஐஸ் கட்டிக்கிச்சு அப்படின்னா ஒரு துணியில் கொஞ்சமாக உப்பு தூவிட்டு ஃபுல்லாக தொடச்சி விடுவோம் இல்லையா, அதே மாதிரி தான் இங்கேயும். கொஞ்ச நேரம் இதை அப்படியே மூடி வச்சிடலாம். நீங்கள் கவரில் ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தீங்க அப்படின்னா கவரை நல்லா டைட்டாக முடிச்சு போட்டுருங்க. இந்த மாதிரி செய்யும்போது ஐஸ் கட்டியெல்லாம் சீக்கிரமே உருகி நமக்கு வந்து ரூம் டெம்பரேச்சருக்கு வந்துடும். சிக்கன், மட்டன் இல்லை மீன் எதுவாக இருந்தாலும் நீங்கள் இதே மாதிரி செய்யலாம். ஸோ இனி வந்து இதை டீஃப்ரோஸ்ட் பண்ணுறதுக்கு நம்ம ரொம்ப நேரம் காத்திருக்காமல் சீக்கிரமாகவே வேலையை முடிச்சிடலாம். ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம வீட்டில் ஸ்கூலுக்கு போகிற குழந்தைங்கள்லாம் இருந்தாங்கன்னா இந்த மாதிரி ஒயிட் சாக்ஸ் போடுவாங்க. இந்த ஒயிட் சாக்ஸோட நிலைமையை கேட்கவே வேண்டாம். ஸ்கூலில் பிடி பீரியடில் விளையாண்டு, கிரவுண்டில் விளையாண்டு ரொம்ப அழுக்காக கொண்டு வருவாங்க. இதை துவைக்கும் போது இதை ப்ரஷ் போட்டு தேய்ச்சி தேய்ச்சி நம்ம கையை தான் வலிக்கும். இதை வந்து நம்ம ப்ரஷ் போட்டு தேய்க்காமலேயே கொஞ்சம் கூட கஷ்டமே படாமல் நல்லா பளிச்சுன்னு புது சாக்ஸ் மாதிரி துவைக்க முடியும். எப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த பவுலில் நான் வந்து சுடு தண்ணி எடுத்திருக்கேன். தண்ணி வந்து நல்ல சூடாக இருக்கணும். இந்த சாக்ஸ் மூழ்கிற அளவுக்கு நீங்கள் தண்ணி எடுத்துக்கிட்டால் போதும். இந்த சுடு தண்ணியில் நம்ம வந்து பேக்கிங் சோடா சேர்த்துக்கலாம். இது வந்து நம்ம வீட்டில் எப்போவுமே இருக்கிற ஆப்ப சோடா தான். 1லேருந்து 2 டீஸ்பூன் வரைக்கும் சேர்த்துக்கலாம். நான் இன்றைக்கி வந்து 2 செட்டு சாக்ஸ் தான் வச்சுருக்கேன். ஸோ 1 டீஸ்பூன் அளவுக்கு தான் சேர்த்துருக்கேன். சுடு தண்ணியில் சேர்த்த உடனேயே இது வந்து டக்குன்னு கரைஞ்சிரும். இப்போ நம்ம வச்சுருக்க சாக்ஸ் எல்லாத்தையும் இதில் போட்டு அப்படியே ஊற வச்சிடலாம். அப்பப்போ லைட்டாக இந்த மாதிரி பெரட்டி பெரட்டி விட்டுக்கோங்க. சுடு தண்ணியும் பேக்கிங் சோடாவும் சேரும்போது இதில் இருக்கிற அழுக்கு எல்லாத்தையுமே நமக்கு நல்ல லூஸ் ஆக்கி தரும். ஸோ நம்ம வந்து ப்ரஷ் போட்டு தேய்க்க வேண்டிய அவசியமோ இல்லை ரொம்ப நேரம் தேய்க்க வேண்டிய அவசியமோ இருக்காது. இதை நான் பெரட்டி விடும்போதே உங்களுக்கு தெரியும் எவ்வளோ அழுக்கு கலண்டு வந்திருக்குன்னு. ஒரு அரை மணி நேரம் நல்லா ஊற விட்டுட்டு அடுத்து வந்து கையால் கசக்குனீங்கனாலே போதும், இதில் இருக்க முக்கால்வாசி அழுக்கு உங்களுக்கு போயிடும்.
அடுத்து இதில் கொஞ்சமாக சோப் பவுடர் போட்டுட்டு லைட்டாக கசக்கினாலே போதும், சாக்ஸ் வந்து நமக்கு நல்லா பளிச்சுன்னு வந்துடும். அடுத்து வந்து இதை நம்ம எப்பயும் போல் நல்ல தண்ணியில் அலசிட்டு அப்படியே காய போட்டுடலாம். இது வந்து ஒயிட் சாக்ஸ்க்கு மட்டும் இல்லை, நிறைய அழுக்கு இருக்க எல்லா துணிகளையுமே நீங்கள் இதே மாதிரி துவைக்கலாம். முக்கியமாக வந்து ஒயிட் ஷர்ட் எல்லாம் பார்த்தீங்கன்னா காலரில் நிறைய அழுக்கு இருக்கும் இல்லையா? ஸோ அதை கூட நீங்கள் இதே மெத்தடில் துவைச்சா ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா வீடியோவை லைக் பண்ணிவிட்டு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம். நம்ம வீட்டில் ஃபெஸ்டிவல் டைம்லேயோ இல்லை ஏதாவது ஒரு ஃபங்க்ஷன் நேரத்துலையோ மொத்தமாக நிறைய வாழைப்பழங்கள் வாங்கும்போது எல்லா வாழைப்பழமுமே ஒரே நேரத்தில் பழுத்துரும். ஒரே நேரத்தில் எல்லா பழமும் பழுத்துருச்சுன்னா நம்ம வந்து மொத்தமாக சாப்பிட்டு முடிக்க முடியாது. இதை வந்து அப்படியே விட்டுட்டாலும் நமக்கு ரொம்ப கடிஞ்சு போயிடும். ஸோ இதிலிருந்து நமக்கு ஒரு பாதி அளவுக்கு அது வேஸ்ட் ஆகிற மாதிரி இருக்கும். ஸோ இனிமேல் நீங்கள் வந்து வாழைப்பழம் ரொம்ப பழுத்துருச்சு ஆனால் யாருமே சாப்பிடல அப்படின்னா டென்ஷன் ஆக வேண்டியதே இல்லை. ஒரு சூப்பரான ஐடியா இருக்குது. பழத்தை இந்த மாதிரி குட்டி குட்டியாக கட் பண்ணிவிட்டு இதை வந்து இந்த மாதிரி ஒரு ஏர்டைட் கண்டெய்னர்லையோ அப்படி இல்லைன்னா ஒரு ஜிப்லாக் கவர்லையோ போட்டு ஃப்ரீசரில் வச்சுருங்க. இந்த மாதிரி கட் பண்ணி நம்ம ஃப்ரீசரில் போட்டு வச்சுக்கிட்டோன்னா நமக்கு தேவைப்படும் போது இதை எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். வீட்டில் இருக்க குட்டீஸ் எல்லாம் கேட்கும்போது நம்ம எடுத்து ஸ்மூதி செய்கிறதுக்கோ இல்லை கேக் செய்கிறதுக்கோ நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். மேல் பழம் வேஸ்ட் ஆகுதுன்னு சொல்லிட்டு நீங்கள் டென்ஷன் ஆக வேண்டாம், இதே மாதிரி செய்யலாம். இப்போ நம்ம அடுத்த டிப் என்னங்கிறத பார்க்கலாம்.
நான் முன்னாடியே ஒரு வீடியோவில் மணி பிளான்ட்டை பற்றி ஒரு டிப் சொல்லியிருந்தேன். மண்ணில் வச்சு வளர்க்குற மணி பிளான்ட்டுக்கு நல்ல க்ரோத் இருக்கணும், அது வந்து நல்ல பசுமையாகவும் இலைகள் வந்து நல்ல நீளமாகவும் இருக்கணும்னா என்ன பண்ணணுங்கிறத சொல்லியிருந்தேன். ஸோ அந்த வீடியோவோட கமெண்ட்டில் ஒரு சிஸ்டர் வந்து கேட்டிருந்தாங்க, நம்ம தண்ணியில் வளர்க்குற மணி பிளான்ட்டுக்கும் நல்ல க்ரோத் இருக்கணும்னா டிப் சொல்லுங்கன்னு. இந்த மணி பிளான்ட் கட்டிங்ஸ் வந்து நான் தண்ணியில் வச்சு ஒரு மாதம்தான் ஆகுது, நல்ல க்ரோத் இருக்குது. இதோட வேர்களை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன், நல்லா சூப்பராக வளர்ந்து வந்திருக்கு. இதில் வந்து நிறைய புது புது இலைகளும் வந்திருக்கு. அதே மாதிரி இந்த செடியோட ஹைட்டுமே நல்லா இன்க்ரீஸ் ஆகிருக்கு. இந்த இலையோட நுனிப்பகுதி லைட்டாக காஞ்சி வந்திருக்கு அப்படின்னா அதை வந்து அப்படியே விட்டுறாதீங்க, அதை டக்குன்னு கட் பண்ணி எடுத்துடணும். இந்த செடி வந்து உங்களுக்கு சீக்கிரமாக வளர்ந்து வரணும் அப்படின்னா இதில் நீங்கள் வந்து அரை டீஸ்பூன் அளவுக்கு பால் சேர்த்துக்கோங்க. பால் வந்து காய்ச்சாத பாலாக இருக்கணும். நீங்கள் வந்து 1 லிட்டர் அளவுக்கு தண்ணி வச்சுருக்கீங்கன்னா 2 டீஸ்பூன் பால் வந்து போதுமானதாக இருக்கும். அதே மாதிரி இதில் இருக்கக்கூடிய தண்ணியை 4 நாளைக்கு ஒரு தடவை மாற்றிக்கிட்டே இருக்கணும். தண்ணியை மாற்றாமல் விட்டுட்டோன்னா செடிக்கு தேவையான ஆக்சிஜனும் மற்ற சத்துக்களும் கிடைக்காது, வேர் வந்து அழுக ஆரம்பிச்சிரும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் கேர் பண்ணிக்கிட்டாலே போதும், மணி பிளான்ட் வந்து சூப்பராக வளர்ந்து வரும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். இதில் இருந்து ஏதாவது ஒரு டிப் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்தாலும் மறக்காமல் எனக்கு கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ்க்கு இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா கண்டிப்பாக ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம பிஸ்மி சமையலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானில் ஆப்ஷன் ஆலும் கிளிக் பண்ணுங்கள். Thank you.